வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து பனை மரத்தை வந்து உயிரோடு அப்படியே முழுசாக பிடுங்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து நட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அப்போ வந்து இந்த மரங்கள் வந்து ஓரளவுக்கு லேசான பச்சையோடு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து முழுசாக காஞ்சிருச்சு, அதனுடைய தலைப்பகுதி கீழே விழுந்துருச்சு. அங்கே ஒரு மரத்தில் வந்து சுத்தமாகவே கீழே விழுந்துருச்சு. 3 மரம் நட்டிருந்தார். ஆனால் இப்போ வந்து அது எல்லாமே கம்ப்ளீட்டாக இறந்து போச்சு. ஸோ இதுக்கு எல்லாமே பெண் மரமாக நட்டிருக்காரு. அதில் கொலையோடு இருக்குது, காஞ்ச கொலையோடு இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, கொலை இங்கே இருக்குது பாருங்க, அதில் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. ஓகே, இப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பனை மரங்கள் நடும்பொழுது வந்து கவனிக்க வேண்டிய சில படிப்பனைகள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தோணுன விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த பனை மரத்தை பிடுங்கும்பொழுது அவர் வந்து ஜேசிபி வச்சு பிடுங்கியிருக்காரு. அப்போது ஜேசிபி வச்சு பிடுங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, மரத்தில் வந்து சில இடங்களில் காயம் பட்டிருக்கு பாருங்க. இங்கெல்லாம் காயம் பட்டிருக்கு பாருங்க, காயம் பட்டிருக்கா? இந்த மரமும் அப்படி தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிடுங்கும்பொழுது காயம் பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை பிடுங்கும் பொழுது மரத்தை மண்ணிலேருந்து பிடுங்கின பிறகு அப்படியே அதை அந்த ஜேசிபியோ இல்லை கிரேனையோ வச்சு கீழே விழாத பார்த்துக்கணும். கீழே விழுந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருத்து வந்து கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து ஒரு 20 அடி இருக்கா, கீழே விழுந்ததுன்னா அந்த ஃபோர்ஸில் குருத்து வந்து அதிர்ச்சி ஆகி அது வந்து குருத்து வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டான ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், ஒரு ஒரு ஜெல் மாதிரி இருக்கும் சொல்லப்போனால், ஒரு சாஃப்ட் ஜெல்லு இல்லை ஹார்ட் ஜெல் மாதிரின்னு கூட சொல்லலாம். அந்த இப்படி பனை நுங்கு மாதிரி இருக்கும் அந்த குருத்து வந்து. நீங்கள் குருத்து சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப மிருதுவான ஒரு பகுதியாக இருக்கும் குருத்து, பனங்குருத்து. அப்போது அந்த குருத்து தான் வந்து அதுக்கான உயிர் ஓட்டமே அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். வேறு எந்த அளவுக்கு இருக்கோ அதோட குருத்து ரொம்ப முக்கியம். இப்போது இந்த மரம் வந்து இப்படி உழுது, கீழே உழுது உழுது பிடுங்குறாங்க, மண்ணிலேருந்து பிடுங்கும்போது விழுதுன்னா அப்போ அந்த விழுற அதிர்ச்சியில், இப்படி விழுந்த அதிர்ச்சியில் அந்த தலை செதறின மாதிரி ஆகிடும். அதுக்கு அந்த பனநுங்கு மாதிரி இப்போ பனங்காயே வந்து மேலேருந்து விழுந்ததும் ஒரு மாதிரியாக உள்ள ஒரு சில இடங்கள்ல வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தால் அந்த நுங்கு வந்து பார்த்திங்கன்னா செதறின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது விழுந்த உடனே அந்த குருத்து வந்து அதிரி போயிருக்கும். அந்த அதிர்னால தான் இந்த மரம் வந்து பிழைக்காமல் போயிருக்குன்றதை நான் சொல்கிறேன். அது ஒரு விஷயம். அதேமாரி இதில் இவர் இன்னும் பண்ண இன்னொரு தப்புன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை வந்து திரும்ப நடும்பொழுது இந்த மாதிரி இலை விட்டுருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மரம் வந்து வேறு இடத்துலேருந்து பிடிங்கிட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு புதுசாக செட்டில் பண்ணும்பொழுது அதில் வந்து உடனே அந்த பனை மரத்துக்குள்ளே இருக்க நீரை வந்து அந்த இலைகள் வந்து ஆவியாக்கிடும். அப்படி ஆவியாக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் வந்து இந்த இடத்துக்கு வந்து செட் ஆகி அப்புறம் புது வேர் விட்டு அந்த வேர்கள் வந்து தண்ணியை உறிஞ்சி மரத்துக்கு சப்ளை பண்ணுற டைமுக்குள்ளே அந்த இலை வந்து அதுக்குள்ளே இருக்க தண்ணியை ஃபுல்லாக, மரத்துக்குள்ளே இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக எவாப்ரேட் பண்ணிடும். அதாவது இலை வழியாக நீராவி ஆக்கிடும். ஸோ அதுவும் ஒரு ட்ராபேக். நம்ம இந்த மரம் துளுக்காமல் போனதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டு காரணம். ஒன்று, மரம் பிடுங்கும் பொழுது அதை கீழே சாயாமல் பக்குவமாக அப்படியே வச்சுட்டு அதை ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். மரத்தை வந்து கீழே விழ விட்டுருக்கூடாது. அதிர்ச்சி அதிகமான அதிர்ச்சி கொடுத்துருக்கூடாது மரத்துக்கு. இன்னொன்று, நடும்பொழுது இவ்வளோ இலை விட்டுறக்கூடாது. குருத்தில் மட்டும் ஒரு 3 இலை 4 இலை விட்டுருக்கலாம். குருத்து ஓரளவுக்கு விட்டுருக்கலாம். இவ்வளோ இலையும் விட்டுருந்தா அது என்ன பண்ணும், எல்லா தண்ணியும் ஆவியாக இருக்கும். மரம் வந்து வேரில் வந்து அந்த பக்குவம் வந்துருக்காது, தண்ணி உறிஞ்சி கொடுக்கக்கூடிய பக்குவம் வந்துருக்காது. அதிர்ச்சியும் இந்த வேருடைய தன்மையும் இல்லாததுனால இந்த இலை வந்து எல்லா தண்ணியும் எவாப்ரேட் பண்ணிடுச்சு. மரம் வந்து சீக்கிரமாக காஞ்சிருச்சு. ஸோ இது வந்து இந்த நண்பருக்கு வந்து இது வந்து ஃபெயிலியரில் போய் முடிஞ்சிருக்கு. இந்த மரம் நட்டது ஃபெயிலியரில் முடிஞ்சிருக்கு. இதில் இந்த தவறுலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய படிப்பினை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாராவது அலங்காரத்துக்காகவோ இல்லை தன்னுடைய நிலத்துலையோ பிளாட்லேயோ டக்குன்னு வந்து பனைமரம் வேணும் அப்படின்றவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நடும்பொழுது கிரேன் வச்சு மரத்தை அழகாக பிடுங்கி கீழே விடாமல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த இடத்துல எங்கே நடணுமோ அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கணும். தொங்க விட்டு இந்த கரண்ட்டு கம்பெல்லாம் கொண்டு வருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கீழே விழாமல் கொண்டு வந்து நடணும். இன்னொன்று, இலைகளை கழிச்சிடணும். இதுதான் என்னுடைய அட்வைஸாக இருக்குது. நன்றி.